கிக் கவுண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க, நடுராத்திரி எத்தனை வாட்டி உதைக்குதுன்னு கணக்கு பண்ணுவாங்க.
கரெக்ட். ஆமா, ஆமா.
இது ஏன் உதைக்குது அப்படின்னா, பகல்ல ஜாலியா இருந்துச்சு ஒரு தொட்டில் மாதிரி, நைட்டு ஐடலா இருக்குல்ல, அந்த பாப்பா கண்ணு முழிச்சிட்டு அப்படி பண்ண தூங்குவான்னு அதை உதைக்கும்.
ஆமா. ஓ!
அதுதான் ஃபீட்டல் மூவ்மெண்ட்டு.
ஓகே.
இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஏழு எட்டு மாசம் கர்ப்பப்பையிலேயே பழகி போச்சு. வெளியில வந்தோடனே அந்த பழக்கம் இருக்கும் அந்த பாப்பாவுக்கு. அதனால என்ன பண்ணும், பகல்ல நல்லா தூங்கும் அதே பழக்கத்துல, நைட்டு கண்ணு முழிச்சிடும்.
ஆ.
முதல்ல ஆறு மாசம் தாய்ப்பால், அதில் அலர்ஜின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சில பேர் தாய்ப்பால் ஒத்துக்கல, டயரியா ஆகுது, அதனால நான் வேற பால் போறேன். தாய்ப்பால் ஒத்துக்கலன்னா வேற எந்த பாலும் ஒத்துக்காது. நிறைய குழந்தைங்க வந்து பத்து நாளா மோஷனே போல, இது மாதிரி ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம்.
ரொம்ப வருத்தத்தோட சார் பத்து நாளா போல சார் அப்படின்னு பயமா இருக்கு சார்னுவாங்க. ஆனா பாப்பா பார்த்தா வயிறு உப்புசம் இருக்காது, பால் குடிக்கும், விளையாடிட்டு இருக்கும், வெயிட் ஏறும்.
ஆ. ரைட்.
ஆனா கேஸ் போதான்னு கேட்டு ஃபிளாட்டஸ் கேஸ் போகுது சார் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா அந்த பாப்பா தாய்ப்பாலை ஃபுல்லா உறிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த மோஷன் போகிறதுக்கு இது மாதிரி சேர் ஒன்று வாங்கி அதில் குழந்தைய உட்கார, ராங் ஆட்டிடியூட் அது.
ஆமா, ஆமாமா.
அதாவது ஒரு குழந்தை நல்லா மோஷன் போகணும்னா அந்த ஸ்குவாட்டிங், அந்த கால் நல்லா மடியும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தா பாட்டிமா காலை நீட்டிட்டு குழந்தைய அந்த காலில் அப்படி உட்கார வைப்பாங்க. அதான் ரைட் ப்ரொசீஜர்.
இந்த டயப்பர் ரேஷஸ்லாம் இருக்கு இல்லையா டாக்டர்? அதை எப்படி ட்ரீட் பண்றது?
ஒரே டயப்பர் போடாதீங்க. அந்த காலத்தில் டயப்பர் போட்டாங்களா? இல்லை. இந்த டயப்பர் வந்து என்னென்னா, சரி யூரின் நம்ம போகும்போது இந்த டயப்பர் வந்து உறிஞ்சுது. ஸோ அது வந்து அந்த ஸ்கின்ல கான்டாக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
சில டைம் குழந்தை யூரின் போச்சா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது.
தெரியாது.
சில அம்மா ஓவரா போவா, சார் மூஞ்சில துப்புறான் சார்.
ஆ.
சில அம்மா சொல்லுவா வாக்கிங் பண்றான் சார் கிட்ட போகும்போதே அப்படின்னு சில அம்மா வந்து சொல்லுவா.
ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அம்மா குழந்தைய அட்ராக்ட் பண்ணலன்னு அர்த்தம். என்னது அட்ராக்ஷன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு
குழந்தை எவ்வளோ வந்து வெயிட் கெயின் ஆகும்? ஒரு ஒரு வாரத்துக்கும் இந்த இந்த வெயிட் இருந்தா நார்மல் அப்படின்னா எப்படி?
அதான் நான் வந்து அதான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கிறேன்.
ம்.
அதாவது நிறை மாத குழந்தை, குறை மாத குழந்தை.
குறை மாத குழந்தை. ஓகே.
நிறை மாத குழந்தைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் முப்பது கிராம் பர் டே, ஃபர்ஸ்ட் நாலு மாதம்
ம். ஆ. ஓகே. முப்பது கிராம்.
கிராம் பர் டே. ரஃபா சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ ரஃபா.
ஒரு மாசத்துக்கு ஒரு கிலோ. ஓகே. ரஃபா. ம்.
இப்போ ரெண்டரை கிலோவில் பாப்பா பிறந்த நாலாவது மாதத்துல அந்த பாப்பா ஆறரை கிலோ இருக்கணும்,
ம். ஆ.
அட்லீஸ்ட் ஆறு கிலோ இருக்கணும். இது முன்ன பின்ன இருக்கலாம், மூன்றரை கிலோ இருக்கக்கூடாது.
ஆ.
அடுத்த நாலு மாதம் இருபது கிராம் பர் டே.
ஓ!
இப்போ நம்ம எப்படி சொல்லலாம்னா மாதம் அரை கிலோ, அந்த ஒரு கிலோக்கு பையில நானூறு கிராம் வருது இல்லையா?
ஓகே. கரெக்ட்.
ஸோ மாதம் அரை கிலோ. அடுத்த நாலு மாதம் பத்து கிராம் பர் டே, கால் கிலோ.
ம். ம்.
ஸோ இப்போ ரஃபாக நான் சொல்கிறேன் பாருங்கள், புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
ஒரு ரெண்டு கிலோ பாப்பா பிறந்திருக்கு.
ஓகே.
இது மாதம் ஒரு கிலோ ஏச்சுன்னா நாலு மாதம் முடிஞ்சோடனே ஆறு கிலோவுக்கு வரும்.
ம்.
அடுத்த நாலு மாதம் அரை அரை கிலோ ஏறும், எட்டு கிலோவுக்கு போகும்.
ம்.
அடுத்த நாலு மாதம் கால் கால் கிலோ போகும், ஒம்பது கிலோவுக்கு போகும். இது ரெண்டு கிலோ பிறந்த குழந்தை.
ம். புரியுது.
அப்போ ஒரு வயசுல நம்ம ஒம்போதுலேருந்து பத்து கிலோ இருக்கணும்னு சொல்கிறோம்.
ஆ.
இதே அது குழந்தை மூணு கிலோ பிறந்தா பத்து கிலோவுக்கு போயிடும்.
ஆ.
ஸோ ரொம்ப மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். நம்ம வாரம்னு சொல்கிறதோட அவங்க மாதம் மாதம் எடை போட்டு பார்க்கட்டும்.
ஆ.
ஸோ அப்போ முதல் நாலு மாதம் ஒரு ஒரு கிலோ ஏறுதா, அடுத்த நாலு மாதம் அரை அரை கிலோ ஏறுதா, அடுத்த நாலு மாதம் கால் கால் கிலோ ஏறுதான்னு பார்த்தா போதும்.
ஓகே. ம். ம்.
வாங்க.
அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கிலோ, ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசா ரெண்டு கிலோ, ரெண்டுலேருந்து மூணா ரெண்டு கிலோ, மூணுலேருந்து நாலா ரெண்டு கிலோ, அஞ்சு வயசு வரலையும் ரெண்டு ரெண்டு கிலோ.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ இப்போ அஞ்சு வயசு ஆகும்போது பத்துலேருந்து பதினெட்டு பதினெட்டு கிலோ.
ம்.
ஸோ ஈஸி கால்குலேஷன் அது.
பர்ஃபெக்ட்.
பட் இது வந்து எல்லாத்துக்கும் நடக்கணும்னு கிடையாது. இது புக் டிஸ்கிரிப்ஷன், இப்படி தான் இருக்கணுன்றான். இதுக்கு மேலேயும் போகலாம், கீழேயும் இருக்கலாம்.
கம்மியாவும் ஆகலாம்.
ஆனால் ரொம்ப கீழே போகக்கூடாது.
ம். நிறைய அம்மாக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவலை என்னன்னா, காலையில நல்லா தூங்குது, நைட்லாம் கால் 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 கத்திட்டே இருக்கு அப்படின்னு. இது நார்மல் தானே? இதுக்கான ரீசன் என்ன?
அதாவது இது வந்து அப்சல்யூட்லி நார்மல்.
ம்.
குழந்தைங்க வந்து பகலில் தூங்கிட்டு நைட்டு கத்துறது. நைட்டு கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, பிசாசு மாதிரி கத்துறான் சார்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா தூங்கலை, பாட்டி தூங்கலை, ஹோல் ஃபேமிலி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கோம்.
<laughs> ஓகே. ஆ. கரெக்ட்.
இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க, பத்து மணிக்கு ஆரம்பிச்சான்னா ரெண்டு மணி வரலையும் ஒரே கத்துறான் டாக்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ரைட்.
இது ஏன், இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை அம்மா அம்மா கர்ப்பமாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை கரு கர்ப்பப்பையில் இருக்கும்போது காலம்புற டைமில் அம்மா நடந்து நடந்து போவாங்க, வேலைக்கு போவாங்க, துணி துவைப்பாங்க, மற்ற வேலையெல்லாம் செய்வாங்க.
ஓகே. சரி.
அப்போ இந்த வயிறு என்ன பண்ணும், இப்படி ஆடும்.
ஆமா.
இப்படி ஆடிட்டு இருக்கும்பொழுது அந்த குழந்தைக்கு வயிற்றுல அது தொட்டில் மாதிரி இருக்கும், தூங்கும் பகலில்.
ஓகே. ஓகே.
நைட்டு வந்து அம்மா வந்து வேலை செய்யாமல் படுப்பா.
ரெஸ்ட். ஆமா.
படுக்கும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், முழிச்சிட்டு காலம்புற ஆட்டினிய இப்போ ஏன் ஆட்டலன்ட்டு என்ன பண்ணும், அம்மா உதைக்கும் நைட்டில். அதனால தான் நம்ம ஆப்ஸ்டிடியூஷன்லாம் ஃபீட்டல் மூமெண்ட் நைட்டில் தான் அதிகம்னு சொல்லுவாங்க, பகலில் சொல்ல மாட்டாங்க.
Okay. Oh! Okay, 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 okay.
இந்த ஃபீட்டல் மூமெண்ட் பார்த்தா அதனால தான் கிக் கவுண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க, நடுராத்திரி எத்தனை வாட்டி உதைக்குதுன்னு கணக்கு பண்ணுன்னுவாங்க.
Correct. ஆமா, ஆமா.
இது ஏன் உதைக்குது அப்படின்னா, பகலில் ஜாலியாக இருந்துச்சு ஒரு தொட்டில் மாதிரி, நைட்டு ஐடலாக இருக்குல்ல, அந்த பாப்பா கண்ணு மூச்சிட்டு அப்படி பண்ண தூங்குவான்னு அதை உதைக்கும்.
ஆமா. ஓ!
அதுதான் ஃபீட்டல் மூமெண்ட்டு.
Okay, okay, okay.
இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஏழு எட்டு மாதம் கர்ப்பப்பையிலேயே பழகி போச்சு.
ஆமா.
வெளியில வந்தோடனே அந்த பழக்கம் இருக்கும் அந்த பாப்பாவுக்கு.
ஆ.
அதனால என்ன பண்ணும், பகலில் நல்லா தூங்கும் அதே பழக்கத்தில், நைட்டு கண்ணு முழிச்சிடும்.
ஆ.
பட் இவங்க சொல்லுவாங்க அழுவுதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பகலில் அழுறதுக்கும் நைட்டில் அழுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ. ஓகே.
இப்போ நைட் வந்து நம்ம அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, குவைட்டாக இருக்குது.
கரெக்ட்டா இருக்கு.
இப்போ நான் வந்து இப்போ பேசுகிறேன் நார்மல், நான் நடுராத்திரி ஒரு மணிக்கு இந்த ரூமில் பேசினா எப்படி இருக்கும், அப்நார்மலாக இருக்கும், சவுண்டாக இருக்கும். ஏன்னா சுற்றி காமாக இருக்குது, என் வாய்ஸ் அதிகமாக இருக்குது.
புரியுது.
ஆனால் அந்த குழந்தை நைட் சாதாரணமாக அழுகியே பெரிய அழுகியாக தெரியும்.
ஓகே.
சைக்கலாஜிக்கலாக எல்லாரும் என்ன, ஐயோ கத்துது கத்துதுன்னு. ரெண்டாவது, நிறைய தாய்மார்களுக்கு எந்த டாக்டர் பத்து மணிக்கு மேலே கிடைக்க மாட்டான். நடுராத்திரி ஒரு மணிக்கு அழுது எங்கே தூக்கிட்டு ஓடுறது?
கரெக்ட்.
ஸோ இதெல்லாம் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். அதனால் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் குழந்தைய தூக்கிட்டு ஓடி வருவாங்க, சார் என் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு அழுதுகிட்டே இருக்கு அழுதுகிட்டே இருக்குன்னு.
ஆ.
ஸோ அதனால் இது வந்து வந்து அந்த குழந்தைய ஒன்றும் இல்லை, அந்த அம்மா அப்படி வச்சுட்டு எப்படி கர்ப்பப்பையில் இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படியே ஒலாத்துனானா கம்முன்னு தூங்கிடும்.
புரியுது.
இது யாரும் பண்ண மாட்டேன்றாங்க. பட் அதனால் இது வந்து ஒரு நார்மல், அதாவது ஒரு குழந்தைக்கு நோயின்னு வச்சுக்கோங்களேன், அது இருபத்தி நாலு மணி நேரம் அழுவும், நைட்டு பத்துலேருந்து வெடிகாலம் ரெண்டுக்கெல்லாம் அழுவாது.
புரியுது. ஃபெனாமினன். ஆ.
ஸோ அதனால் இது ஒரு கர்ப்பப்பையில இருந்து அந்த பழக்கம் ஒரு அடுத்த ஒன்றரை மாதத்துக்கு இருக்கும்.
Natural phenomenon.
ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா அது சரியாயிடும்.
சரி.
அது நார்மல் ஃபினாமினன்.
இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸோ இல்ல ஃபுட் அலர்ஜி இருக்கு அப்படிங்கிறது எப்படி வந்து அந்த அம்மாவால தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அதான் யூஸ்வலாக வந்து நம்ம அந்த முதல் ஆறு மாதம் தாய்ப்பால், அதில் அலர்ஜின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ம். ஆ ஓகே.
அலர்ஜின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சில பேர் தாய்ப்பால் ஒத்துக்கல, டயரியா ஆகுது, அதனால நான் வேற பால் போகிறேன். தாய்ப்பால் ஒத்துக்கலன்னு வேற எந்த பாலும் ஒத்துக்காது.
ஆ
நான் பவுடர் எழுதி தரேன், லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப அன்காமன். அதை பற்றி நம்ம இப்போ டிஸ்கிரைப் பண்ண வேண்டாம்.
இல்ல,
Uncommon things let us not talk. So அதனால் தாய்ப்பாலில் அந்த அலர்ஜின்றது கிடையாது.
கிடையாது.
ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது, கேலக்டோசீமியான்ட்டு.
ம்.
அது ஒரு டிஃப்ரெண்ட், ரொம்ப ரேர் டிசார்டர்.
ஓகே.
அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா அப்நார்மலாக இருக்கும். ஏன்னா தாய்ப்பால் இருக்கிற கேலக்டோஸ் அந்த குழந்தைக்கு ஜீரணம் ஆகாது, அக்குமுலேட் ஆகிடும்.
ம். இல்ல. ம்.
அக்குமுலேட் ஆகிட்டு லிவர் ஸ்ப்ளீன்லாம் பெருசாகி குழந்தை ப்ராப்ளம் ஆகும்.
ம்.
அது ரேர் கண்டிஷன் தான் கேலக்டோஸ். அது ஒன்று தான் அலர்ஜி தாய்ப்பால் பொறுத்தவரை. ஃபுட்டை பொறுத்தவரை நம்ம அலர்ஜி வந்து சிலதுக்கு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்கிறோம், பசும்பாலை ஒரு வயசு வரலையும் கொடுக்காத, கவுல்ஸ் மில்க் அலர்ஜி வரலாம் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் புக் சேயிங் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் பசும்பாலை ஒன் இயர் வரலையும் கொடுக்காத அப்படின்னு சொல்லலாம்.
இருக்கு.
சில குழந்தைங்களுக்கு இந்த முட்டை கொடுப்பாங்க வச்சுக்கோங்க, அதில் அந்த ப்ரோட்டீன் ஒயிட் அல்புமின் அந்த அலர்ஜி வரலாம்.
ம் ம்.
அது சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதை பண்ணிக்கலாம்.
கரெக்ட். ஓகே.
சில குழந்தைங்களுக்கு சீ ஃபுட்டு அது அலர்ஜி வரலாம்.
ஆ ரைட்.
ஸோ இது எப்படி கண்டுபிடிக்குதுன்றது கொடுத்து பார்த்தா தான் தெரியும்.
தெரியும். ஓகே.
அதனால் வந்து அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பவுமே சேஃப் ப்ராக்டிசஸ் போங்கன்னு சொல்கிறோம். இப்போ ஆறு மாதம் தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா, ஆறு மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம், அரிசி சார்ந்த கஞ்சியை கொடு ஃபஸ்ட்டு.
ஆ.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, கோதுமை வாங்கி கொடுக்குறாங்க.
ஓ.
இந்த கோதுமையிலையும் சில பேருக்கு குளூட்டன் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு டயரியா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அது அது ஒரு அலர்ஜி தான் சில குழந்தைங்களுக்கு கோதுமை. ஆக்சுவலாக கோதுமை வந்து நம்மளை பொறுத்தவரை அது வெஸ்டர்னஸ் டயட்டு, நம்ம சதர்ன் சதர்ன் பீப்புள் டயட்டே அது கிடையாது.
ஓகே. ம்.
நம்ம அதை அடாப்ட் ஆகிட்டோம். இப்போ ஃபியூ சில்ட்ரனுக்கு இது மாதிரி அலர்ஜிஸ் இருக்கலாம். கொடுத்து பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம். சாப்பிட்டா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் ரேஷஸ் வருது, சொரியிறான் அப்படின்னா அதை அந்த கண்டுபிடிச்சா அம்மா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து குழந்தைக்கு வந்து ஒரு நார்மல் ஒரு poop pattern or abnormal poop அந்த மாதிரி வந்து ஏதாவது ரெண்டு பேட்டர்ன்ஸ் இருக்கா? மோஷனாக இருக்கட்டும், whatever it is.
இல்லை அது வந்து அதுதான், அது எப்படின்னா வேற வேற குழந்தைங்களுக்கு வேற வேற மாதிரி இருக்கும். அது அதாவது இதுவும் பண்ணவே முடியாது.
ஓகே. நார்மலைஸே பண்ண முடியாது சில.
அதாவது எப்படின்னா நிறைய குழந்தைங்க வந்து என் குழந்தை பச்சிளம் குழந்தை ஒரு மாசத்துல பத்து நாளாக மோஷனே போல, இதே மாதிரி ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஆ ஆமாம். சரி.
அம்மா அப்படியே ரொம்ப வருத்தத்தோட, சார் பத்து நாளாக போகல சார் அப்படின்னு பயமா இருக்கு சார்னுவாங்க. ஆனால் பாப்பா பார்த்தா வயிறு உப்புசம் இருக்காது, பால் குடிக்கும், விளையாடிட்டு இருக்கும், வெயிட் ஏறும்.
ஓகே. ஆ. ரைட். ஆ.
என்னம்மா நல்லா தானம்மா இருக்கு, டாக்டர் மோஷனே போகல சார். ஆனால் கேஸ் போதான்னு கேட்டால் ஃப்ளாட்டஸ் போ கேஸ் போகுது சார் அப்படின்வாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த பாப்பா தாய்ப்பாலை ஃபுல்லாக உறிஞ்சிருதுன்னு அர்த்தம். இப்போ மோஷன் போகிறதுன்றது என்னது, எது அப்சார்ப் ஆகலையோ அந்த அன்வான்ட் ப்ராடக்ட்ஸ் தானே மோஷனாக போகுது.
ஆ. ஓகே.
அப்போ அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஃபுல்லாக உறிஞ்சி வருதுன்னு அர்த்தம். அதனால் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வெளிக்கு போகலன்னா கூட வயிறு உப்புசம் இல்லைன்னா பயப்பட வேண்டாம். இது ஒரு குரூப் ஆஃப் அம்மா.
இன்னொரு குரூப் ஆஃப் அம்மா வருவாங்க, என் குழந்தை ஒரு நாளைக்கு பத்து வாட்டி போகிறான் சார், சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுறான் சார், சாப்பிட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போகிறான் சார், கொஞ்சம் கொஞ்சமாக போகிறான் சார், தனித்தனியாக போகிறான்.
ஓகே. ஆ.
அதுவும் நார்மல் தான்.
ஆமா.
அது வந்து எதுக்குன்னா அந்த ரெஃப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால, ஒரு கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக இருந்தால் அது மாதிரி போகலாம்.
ஆ.
ஸோ அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இப்படி தான் மோஷன் போகுன்றது நம்ம ஒரு கோல்டன் ரூல் கிடையாது.
ஒரு ஓகே.
சில குழந்தைங்க வந்து நல்லா பத்து வா பத்து வாட்டி போகும், ஒரு குழந்தைங்க பத்து நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி போகும். இது டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கொடுக்குற உணவு அந்த ப்ராக்டிஸில் நம்ம பண்ணோன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் ரொம்ப வராது.
ம்.
அதனால தான் நம்ம முதல்லேருந்து தாய்ப்பால் இல்லை கஞ்சி எப்போ இது கொடுக்கணும். அதே மாதிரி பேலன்ஸ்டு டயட்னு ஒன்று இருக்குது. அந்த ஆறு மாதம் ஆச்சுன்னா நம்ம கொடுக்கறது என்னது அப்படின்னா, காய் இருக்கணும், பழம் இருக்கணும், அரிசி அந்த இது கிரெயின்ஸ் இருக்கணும், பருப்பு வகைகள் இருக்கணும், பால் இருக்கணும், முட்டை கொடுத்தா கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
இந்த அஞ்சு இருக்கிறது தான் பேலன்ஸ்டு டயட்.
ம்.
இந்த மாதிரி டயட் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இந்த இஷ்யூஸ் வராது.
ம்.
ஏன்னா நம்ம சொல்கிறோம் மோஷன் போடலாம் என்ன சொல்கிறோம், நிறைய ஃபைபர் கொடுன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அது எதில் கிடைக்கும்?
கண்டிப்பா.
காய்கறிகள், கீரை வகைகள்.
ம்.
ஸோ அதனால் அதனால தான் அந்த பேலன்ஸ் டயட்டு குடிக்கிற குழந்தைங்களுக்கு இது ஒரு இஷ்யூ கிடையாது. சில குழந்தைங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும்.
ரைட்.
டாக்டர் வலிக்கு போகிறதுனாலே பயப்படுறான் சார், போய் நிற்கவே மாட்டோம்னா அழுவுறான், ரொம்ப கல் மாதிரி வருது இப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சில பழக்க வழக்கங்களும் காரணம். எப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த மோஷன் போகிறதுக்கு இது மாதிரி சேர் ஒன்று வாங்கி அதில் குழந்தைய உட்கார, ராங் ஆட்டிடியூட்.
ஆமா, ஆமாமா.
அது ரொம்ப ஆட்டிடியூட்.
ஆ.
அதாவது ஒரு குழந்தை நல்லா மோஷன் போகணுன்னா அந்த ஸ்குவாட்டிங், அந்த கால் நல்லா மடியணும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தா பாட்டிமா காலை நீட்டிட்டு குழந்தைய அந்த காலில் அப்படி உட்கார வைப்பாங்க.
ஓகே.
அதான் ரைட் ப்ரொசீஜர். ஒரு ஆறு மாதம் குழந்தைய அப்படி வச்சு பார்த்தா அது மோஷன் போகும்.
ஓகே.
இதெல்லாம் இப்போ யார் பண்ணுறா? அதனால தான் இப்போ இந்த இந்த கொஸ்டின் வந்ததுக்கு காரணமே அதுதான்.
அதுதான்.
அந்த அந்த காலத்தில் இந்த கொஸ்டின் வந்திருக்காது.
ம்.
இந்த அந்த கொஸ்டின் வந்ததுக்கு காரணமே இந்த இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை.
ஓகே. Right, right.
அப்புறம் இந்த சேரில் உட்கார வைக்கிறது, அது ஒரு ராங் ஆட்டிடியூட். ஸோ இது மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் குழந்தைங்களுடைய இந்த இதை மாற்றிருக்கு.
Okay.
மூணாவது, சில குழந்தைங்க அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ரெஸ்ட் ரூமில் அதை பார்த்தா பயப்படும், அந்த அதனால் போய் உட்காரத்துக்கே பயப்படும்.
Come on.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ட்ரைனிங், அதை தான் இப்போ டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
Okay.
இப்போ பெரும்பாலும் இப்போ வந்து நம்ம அந்த மாண்டிசோரி ஸ்கூல்ஸ்லாம் இது அழகாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம், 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 ம்.
ஒரு குழந்தை எப்படி யூரின் போகணும், எங்கே போய் உட்காரணும். அதனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கிறது இல்லை.
வந்து இந்த டயப்பர் ரேஷஸ்லாம் இருக்குல்ல டாக்டர், அதை எப்படி ட்ரீட் பண்றது? அது அதுக்கான வழிமுறைகள்.
ஒரே டயப்பர் போடாதீங்க.
நீங்க அப்பயே சொன்னீங்க கரெக்ட். ஆ.
டயப்பர் ஏன் போடுறீங்க? அந்த காலத்தில் டயப்பர் போட்டாங்களா? இல்லை. ஏமா போட்டேன் சார், கல்யாணத்துக்கு போகிறேன் சார். நீ போ. இல்லை சார், பட்டு புடவை கட்டியிருக்கேன் சார், யூரின் போயிட்டா என்ன பண்ணுறது சார்? நான் முதல்ல என்ன சொன்னேன், குழந்தைங்கள் யூரின் வந்து குற்றாலம் ஃபால்ஸ் மாதிரி நான் சொல்லிட்டேன். நான் ஏன் முதல்ல சொல்லிட்டேன். அதனால் வந்து அது ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த டயப்பர் வந்து என்னென்னா, சரி யூரின் நம்ம போகும்போது இந்த டயப்பர் வந்து உறிஞ்சுது.
கரெக்ட்.
ஸோ அது வந்து அந்த ஸ்கின்ல கான்டாக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
சில டைம் குழந்தை யூரின் போச்சா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது.
தெரியாது.
நம்ம முதல்ல முதல் கேள்வியில் என்ன சொன்னேன், ஆறு வாட்டி யூரின் போனால் நல்லா சாப்பிட்டுச்சுன்னு அர்த்தம்ன்றேன்.
கரெக்ட்.
இதை போட்டால் எத்தனை வாட்டி போச்சுன்னு யாருக்கு தெரியும்?
தெரியாது.
தெரியாது. ஸோ அதனால தான் அந்த டயப்பரை வந்து நம்ம ஜென்ரலாக அவாய்ட் பண்ண சொல்கிறோம்.
அவாய்ட் பண்றது தான் நல்லது.
பெட்டர் டு அவாய்ட், டயப்பரை போடவே கூடாது.
டாக்டர், இப்போ வந்து நிறைய அம்மாக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து எது கொடுத்தாலும் வந்து சாப்பிட மாட்டேங்குது, நல்லா விளையாடுறான் ஆனா சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்?
அதாவது பசியே இல்லை, ஒரு பசிக்கு டானிக் எழுதி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ஆ. ஆமா.
ஒரு உண்மையை சொல்கிறேன், பசிக்கிறதுக்குன்னு ஒரு டானிக்கே கிடையாது.
கிடையாது.
ஒரு குழந்தைக்கு ஏன் பசி இல்லை? பசி இல்லை கிடையாது.
ம்.
அதாவது ஆறு மாதம் வரையிலும் ஒரு குழந்தை எப்படி இருந்துச்சு? அம்மாவை சார்ந்துருந்துச்சு, அம்மா கூடயே இருக்கும், அம்மா மூஞ்சி தான் பார்க்கும், வேறு யாரையும் பார்க்காது.
ஐ ஆமா.
ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த பாப்பா என்னை வெளியில் கூட்டிகிட்டு போ, பைக்கில் கூட்டிகிட்டு போ, கார், அதாவது எக்ஸ்ப்ளோரிங் the Environment, வேர்ல்டை பார்க்குது.
ம். world. ஆ. கரெக்ட்.
அதான் இப்போது ப்ரியாரிட்டி. அந்த பாப்பாவுக்கு ப்ரியாரிட்டி என்னென்னா என்ஜாய் பண்ணுறது, சாப்பிட்றது கிடையாது.
ம்.
நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு டிஃபன் வருது, நான் மேட்ச் பார்ப்பேன்னா டிஃபன் சாப்பிடுவேன்.
ம். கண்டிப்பா அந்த எக்ஸைட்மெண்ட்ல தான் இருப்போம்.
கிளைமேக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி முடிச்சுட்டு தான் நான் டிஃபன் சாப்பிடுவேன்.
ஆமா.
ஸோ என்னுடைய ப்ரியாரிட்டி மேட்ச்.
ஆ.
ஸோ அந்த பாப்பாவோட ப்ரியாரிட்டி வந்து எக்ஸ்ப்ளோர் the surroundings.
Right.
அந்த நேரத்தில் பார்த்து அம்மா போய் கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது.
கரெக்ட். ஓகே.
இது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, பெரிய நோய் இருக்கிற குழந்தைக்கு தான் பசி இருக்காது, மற்றபடி எல்லா குழந்தைகளுக்குமே பசி இருக்கும்.
இருக்கும்.
நிறைய அம்மா வந்து என்கிட்ட வந்து என் குழந்தை சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சில அம்மா ஓவரா போவா, சார் மூஞ்சில துப்புறான் சார்.
ஆ.
சில அம்மா சொல்லுவா, வாக்கிங் பண்றான் சார் கிட்ட போகும்போதே அப்படின்னு சில அம்மா வந்து சொல்லுவா.
ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அம்மா குழந்தைய அட்ராக்ட் பண்ணலன்னு அர்த்தம்.
ஓ!
என்னது அட்ராக்ஷன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு நம்ம உணவு கொடுக்கும்போது கூட ஒரு ப்ரெசன்டேஷன் ஒன்று இருக்கு.
ரைட்.
இப்போ நீங்கள் டெய்லி தோசை இப்படி கொடுக்குறீங்க, வீட்டில் தூக்கி தூக்கி போடும், ஹோட்டலில் போய் நிற்க வச்சு கொடுத்து பாருங்க, சாப்பிடும்.
ஆ.
ஸோ இதே தோசை நின்னா குழந்தை சாப்பிடுது, படுத்த சாப்பிடலை.
Okay. Visually engaging.
இப்போ இட்லி, இவ்வளோ பெரிய இட்லி கொடுக்குறீங்க, குழந்தை வேணான்னு சொல்லுது, ஃபோர்டீன் இட்லின்னு சாம்பார் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுங்க, சாப்பிடும்.
Right. Right, right.
இப்போ Upma ஒயிட்டாக இருக்குது வேணான்னு சொல்லும், கிச்சடி ப்ரௌன் கலர் காயெல்லாம் போட்டு கொடுங்க, சம்திங் கலர்.
Okay.
So அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுது, டிஃப்ரெண்ட் ப்ரெசன்டேஷனை எதிர்பார்க்குது. இப்போ அந்த குழந்தைக்கு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு காச நோய் இருக்குது, ஒரு அனீமியா இருக்குது, ஒரு பெரிய நோய் இருக்குது, அப்போ அது சாப்பிடாது.
ஆ. ம், ம். ஆ.
மற்றபடி நோய் இல்லாத குழந்தைக்கு பசி இல்லை என்று சொல்றது ஒரு பொய்யான வார்த்தை.
<laughs> புரியுது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த சாப்பாடுன்றது இந்த ஒரு வயசுலேருந்து மூன்றரை வயசு வரையிலும் வராது, குழந்தைங்க விரும்பாது.
ஆ. ஆ. ஆ.
எப்போ சாப்பிடுதுன்னா ஸ்கூலில் மற்ற பசங்க சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடும்.
ஓ! அது ஒரு அட்ராக்ஷன். ஆ.
அப் ஸோ அப்போ அந்த குழந்தை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசு பதினோரு வயசுல வந்து குழந்தைங்க வந்து அந்த வளர்கிற வயசு அது, அந்த நேரத்துலையும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்காது.
ம்.
ஆனால் அந்த லெவன் டுவெல் இயர்ஸ் வரும்போது அவங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸ் மாறும். அடலசன்ஸ் பீரியட் போகும்போது ஒன்று மாறும். ஸோ இந்த ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படியே இருக்குன்றது கிடையாது. It keeps changing.
ah.
அந்த அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும்.
ஆ.
அதனால் வந்து பசி இல்லை, கேன்சர் பேஷண்ட்டுக்கும் அனீமியா பேஷண்ட்டு இது மாதிரி பெரிய நோய் இருக்கிற பேஷண்ட்டு குழந்தைங்களுக்கு தான் பசி இருக்காது.
ஓகே.
மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் பசி உண்டு. நம்ம we failed to understand what he wants.
ah.
அவனுக்கு என்ன வேணுன்றதை நம்ம புரிஞ்சிக்கல, அதை புரிஞ்சுட்டு நம்ம செய்யணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் வந்து என் பேஷண்ட்ஸ்லாம் சொல்லுவேன், இருபது வகை தோசை செய்வது எப்படி, முப்பது வகை இட்லி செய்வது எப்படின்னு இருக்கும், இதெல்லாம் எடுத்து பார்த்து குழந்தைக்கு செய்யுங்க, அப்போ தான் உங்கள் குழந்தை சாப்பிடுவான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆ. ஆமா. கரெக்ட். ஒரு சப்ளிமெண்ட் புக்கே இருக்கும். ஆ. ஆ. ஆ.
நான்
Wonderful doctor. So ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நிறைய மித் பிரேக்கிங் ஸ்டப்ஸ் எல்லாம் நீங்க எங்களுக்கு சொன்னீங்க, ரீசன்ஸும் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கண் திறப்பா இருந்துச்சு, ஒரு ஐ ஓப்பனரா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி and thank you very much for your time.
Thanks, thank you, thank you.